Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் ஐந்து. சிறு திகைப்போடு வினுவை பார்த்திருந்தவளுக்கும் அவனின் பேச்சில் உள்ள உண்மை உரைத்தது. அதில் தனக்கு புரிய வைக்க எண்ணி தன்னையே தாழ்த்தி கொண்டு பேசுவது புரிய புன்னகையோடு திரும்பிக் கொண்டாள் விஷாகா. அவளின் அதிர்ச்சி மறைந்து முகத்தில் புன்னகை தோன்றியதை கவனித்த வினு அங்கு அனைவரும் தொடர்ந்து ஆடிக்கொண்டிருப்பதைக் கண்டு டான்ஸ் என்று அவளின் முன் கையை நீட்டினான் வினு. எந்த மறுப்பும் சொல்லாமல் விஷாகாவும் அவன் கையை பிடித்து கொண்டு எழுந்து வர அங்கு ஒலித்துக் கொண்டிருந்த துள்ளல் இசைக்கு ஏற்ப மெல்ல அசைந்து இருவரும் ஆடத் தொடங்கினர். மெதுவாக தொடங்கிய ஆட்டம் நேரம் செல்ல செல்ல வேகம் எடுத்தது. இவர்களை சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் உற்சாகத்திலும் உற்சாகபானம் உள்ளே சென்று இருந்ததில் உண்டான மயக்கத்திலும் அவரவர் விருப்பத்திற்கு ஆடிக்கொண்டிருக்க அதை கண்டு சிரித்து கொண்டே ஆடத் தொடங்கிய விஷாகாவுக்கும் அந்த உற்சாகம் விரைவில் தொற்றிக் கொண்டது. அதில் அவ்வளவு நேரம் இருந்த லேசான தயக்கத்தையும் உதறி தள்ளிவிட்டு வினுவின் கையை பிடித்து சுற்றி சுழன்று ஆடிக்கொண்டிருந்தாள் விஷாகா. இது ஒரு வகையில் அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. இத்தனை நாள் மனதிற்குள் அழுத்தி கொண்டிருந்த ஏதோ ஒன்று அவளிடம் இருந்து விடைபெறுவது போல் அவளுக்கு தோன்றியது. அதில் போதும் என்ற எண்ணமே இல்லாமல் விஷாகா தொடர்ந்து ஆடிக்கொண்டிருக்க அவளை வித்தியாசமாக பார்த்தாலும் வினுவும் எதுவும் சொல்லாமல் அவளுக்கு ஈடு கொடுத்து கொண்டிருந்தான். போட் ஒரு இடத்தில் சென்று நிற்க மீண்டும் அந்த தொப்பி அணிந்த மனிதன் முன்னே வந்து நின்று கைத்தட்டி அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் திருப்பினான். நாம லொகேஷனுக்கு வந்தாச்சு, வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கு, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க என்று அவன் மீண்டும் கூற ஒவ்வொருவரும் அங்கிருந்து இறங்கி சென்றனர். எந்த அவசரமும் இல்லாமல் அமைதியாக நின்றிருந்த விஷாகாவின் முகத்தில் அத்தனை சந்தோஷம் நிறைந்திருந்தது.
இந்த இரண்டு நாள் பழக்கத்தில் அவளை இவ்வளவு சந்தோஷமாக பார்ப்பது முதல் முறை என்பதால் வினுவின் கண்களுக்கு விஷாகா புதிதாக தெரிந்தாள். இயல்பாக இருப்பது போல் தோன்றினாலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு பயமும் பதட்டமும் அவள் முகத்தில் அவ்வப்போது எட்டி பார்ப்பதை கவனித்து இருக்கிறான் வினு. அவளுக்கு என்ன பிரச்சனை என அவனுக்கு தெரியாது. ஆனால் தனக்குள் எதையோ போட்டு உழன்று கொண்டிருக்கிறாள் என மட்டும் வினுவுக்கு புரிந்தது. அதில் அவளை சிறு புன்னகையோடு வினு பார்த்து கொண்டிருக்க அவளும் அவனின் பார்வையை கவனித்துவிட்டு என்ன என்பது போல் புருவத்தை உயர்த்தினாள். அதற்கு ஒன்றுமில்லை என தலையசைத்தவன், கீழே போற ஐடியா இருக்கா என்றான். போகணும், என்ன அவசரம், எல்லாரும் இறங்கட்டும், பொறுமையா போகலாம். இன்னைக்கு டான்ஸ் ஆடினதே எனக்கு போதும், வேற எதுலையும் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள் லேசாக மூச்சு வாங்க விசாகா. உனக்கு டான்ஸ் ஆட அவ்வளவு பிடிக்குமா என்றான் Vinu. You know one thing, இதுதான் நான் டான்ஸ் ஆடுறது ஃபர்ஸ்ட் டைம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா என்றாள் வினுவின் முகம் பார்த்து விஷாகா. இல்லை என்பதாக தலையசைக்க வந்தவன் பின் அவள் முகம் பார்த்து, நிஜமாதான் சொல்றியா என அவள் முகம் பார்த்து நிறுத்த ஆம் என அசைந்தது விஷாகாவின் தலை. ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியல என்று வினு கூறவும், என்ன நீங்க ரெண்டு பேரும் இறங்கலையா, இங்கேயே பேசிட்டு இருக்கீங்க என மீண்டும் வந்து நின்றான் அந்த தொப்பி அணிந்தவன். எங்களுக்கு அவசரம் இல்ல என்று கூறியவாறே விஷாகா முன்னே செல்ல ஒரு புன்னகையோடு அவனை பின்தொடர்ந்தான் வினு. இருவரும் கீழே இறங்கி செல்ல அங்கு ஒரு ஜெட்ஸ்கி செல்ல ஒரு பெரும் கூட்டமே வரிசையில் நின்று இருந்தது. அதை கண்டு அங்கே என்ன நடக்கிறது என விஷாகா எட்டி பார்த்து கொண்டிருக்க, நாமளும் போவோமா என்றான் வினு. ஐயோ வேண்டாம், எனக்கு தண்ணினா பயம்னு சொன்னேனே, போட்டுல வரவே அவ்வளவு பயந்தேன். ஏதோ அத்தனை பேர் உள்ளே இருக்கவும் நீங்க கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போகவும் வந்துட்டேன். இப்போ தண்ணியில எல்லாம் இறங்க என்னால முடியவே முடியாது என்றாள் விஷாகா. போட்டுல ஏறக்கூடதான் உனக்கு பயம்னு சொன்னேன், இப்போ போட்டுல நீ டான்ஸ் சந்தோஷமா ஆடலையா? அதே போலதான் எல்லாமே ஆரம்பத்துல பயமா இருந்தாலும் போக போக ஜாலியா தான் இருக்கும். நாம இங்க வந்ததே அதுக்காக தானே, வா போலாம் என்றவனை யோசனையாக பார்த்தாள் விஷாகா. அவளின் பார்வையைக் கண்டு என்ன என்றான் வினு. நான் அதுக்காக வரலையே என அவள் கூறவும் அவளை புரியாமல் பார்த்தான் வினு. உங்களை போல நான் ஹாலிடேவை என்ஜாய் செய்யவா வந்திருக்கேன், நான் ஒர்க் விஷயமா வந்திருக்கேன் என்று விஷாகா சற்று அழுத்தி கூறவும், ஓ மேடமுக்கு இப்போதான் அது ஞாபகம் வருதா? காலையில கிளம்பினோம், இப்போ மதியம் ஆகிடுச்சு, இப்போ வரைக்கும் நீ ஒரு ஸ்னாப் கூட எடுக்கல என்றான் வினு. அது அது என்று தடுமாறியவள், இல்ல நான் யூஸ்வலா இருக்க சீன்ஸ் எல்லாம் வேண்டாம்னு தான் எடுக்கல, எல்லாரும் எடுக்கிறதையே நாமும் எடுக்க கூடாது இல்ல என்றாள் விஷாகா. ஆமா ஆமா என்றவன் முன்னே செல்ல, எங்க போறீங்க என்று வேகமாக அவன் பின்னே ஓடினாள் விஷாகா. உனக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நானாவது வாட்டர் ரைட் போகணும் இல்ல என்றவன் அங்கிருந்த வரிசையில் சென்று நிற்க, இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இல்ல, எனக்கு பயமா இருக்கு என்றாள் விஷாகா. இங்க எல்லாரும் ட்ரெயின்டு பீப்புள், இங்க வர டூரிஸ்டோட பாதுகாப்புக்கு அவங்க தான் பொறுப்பு. நம்ம லைஃப் ஜாக்கெட் எல்லாம் கொடுத்து தான் ரைட் கூட்டிட்டு போவாங்க, ரொம்ப சேஃபா இருக்கும் என்றான் வினு. இதையெல்லாம் கேட்டவாறே திரும்பி விஷாகா அங்கு நீரில் விளையாடத் தொடங்கி இருந்தவர்களை பார்க்க அவளுக்கும் ஆசையாகத்தான் இருந்தது. இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி, எக்ஸ்பீரியன்ஸ் செஞ்சாதானே அதோட அனுபவம் கிடைக்கும் என்றான் வினு. அப்போ ட்ரை பண்ணலாம்னு சொல்றீங்களா என்று விஷாகா கேட்கவும் எஸ் என்றான் புன்னகையோடு வினு. அதில் அவளும் சரி என்று வரிசையில் சென்று நின்று கொள்ள இருவரும் தனித்தனியாக பயண சீட்டை எடுத்துக்கொண்டு முன்னே சென்றனர். காத்திருந்த நேரத்தில் அங்கு விளையாடுபவர்களை பார்த்து கொண்டிருந்த விஷாகாவுக்கு ஒரு பக்கம் உற்சாகமும் ஒரு பக்கம் பயமும் ஒரு சேர எழுந்தது. அவர்கள் சந்தோஷத்தில் கூக்குரலிட்டு ரசித்துக் கொண்டிருப்பதை கண்டால் ஆசையும் நீரை கிழித்து கொண்டு செல்லும் அதன் வேகத்தையும் கண்டதில் உண்டான பயத்திலும் அடி வயிறு கலங்கியது. அதை கவனித்திருந்த வினு, தைரியமா போ, உன் கூட வர்றவரு உன்னை பத்திரமா பாத்துக்குவாரு, அவருக்கு இதுக்காக நிறைய ட்ரைனிங் கொடுத்து இருப்பாங்க என்றான் வினு. சரி என்பதாக தலையசைத்தவள் வேறு எதுவும் பேசாமல் முன்னே சென்றாள். சரியாக இவர்களின் முறை வர தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த வாட்டர் ஸ்கூட்டர் போன்ற வாகனத்தில் பெரும் தடுமாற்றத்தோடு அங்கு உதவிக்கு இருந்தவனின் கையை பிடித்தபடி ஏறி அமர முயன்றாள் விஷாகா. ஆனால் அவள் ஏறியதில் உண்டான லேசான அசைவிலேயே அவளுக்கு அடி வயிறு கலங்குவது போல் இருக்க பெரும் பயம் வந்து மனதை கவ்வியது. தன்னால் இது முடியுமா என்ற பயமும் சுற்றிலும் இருந்த நீரை பார்க்கும்போது ஏற்படும் கலக்கமும் அவளின் முகத்தை வெளிரி போக செய்திருக்க அதை கவனித்திருந்த உதவிக்கு இருந்தவர், ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும் மேடம், போக போக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க, பயப்படாம இருங்க என்று அவளை தைரியமூட்ட முயன்றார். அதே நேரம் அருகில் இருந்த மற்றொரு வாகனத்தில் ஏறியிருந்த வினோ உதவிக்கு இருந்தவரிடம், நான் மட்டும் தனியா போகலாமா என்றான். இல்ல சார், அது சேஃப் இல்ல என்று அவர் கூறவும், ஆல்ரெடி நான் நிறைய முறை இதை யூஸ் பண்ணியிருக்கேன், யூரோப் ட்ரிப்ல நான் இதை நிறைய முறை ஓட்டியும் இருக்கேன், எனக்கு இதை எப்படி ஓட்டணும்னு தெரியும் என்றான் வினோ. ஆனாலும் சார் என்று அவன் தயங்க, இங்க பாருங்க, இதோட ஸ்பீடை எப்படி கண்ட்ரோல் செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். விஷயம் தெரியாதவங்களுக்கு நீங்க கூட போகலாம், எனக்கு ஏன், நான் தனியா போனாதான் எனக்கு இந்த சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்க முடியும் என்று தொடங்கி துல்லியமாக அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று வினு சொல்லிக் கொண்டிருக்க அதை கேட்டவன் வினு இதை பற்றிய விஷயம் புரிந்தவன் என அறிந்த பின்பு, ஓகே சார், சேஃபா ரைட் பண்ணுங்க என்று விட்டு இறங்கினான். அதே நேரம் இவர்கள் பக்கம் திரும்பி இருந்த விஷாகா அவன் தனியே செல்ல முயல்வதைக் கண்டு, நீங்க தனியாவா போக போறீங்க என்றாள். ஆமா, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதோட தனியா ஓட்ட தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றான் வினு. அப்போ நான் உங்க கூட வரவா என்றாள் விஷாகா. ஏன் அவர் கூட போகலையா நீ என்றான் வினு. எனக்கு தான் தண்ணின்னா பயம்னு உங்களுக்கே தெரியுமே, நீங்க கூட இருந்தா கொஞ்சம் தைரியமாவும் சேஃபாவும் இருக்கும் என்றாள் விஷாகா. யோசனையாக அவளை பார்த்தவன் உதவிக்கென அவள் வண்டியில் அமர்ந்திருந்தவனின் பக்கம் திரும்பி, உங்களுக்கு ஓகேவா, எதுவும் பிரச்சனை இல்லையே எனவும், இப்படியெல்லாம் அனுமதிக்க மாட்டோம் சார், நாங்க தான் பதில் சொல்ல வேண்டி இருக்கோம் என்று வெகுவாக தயங்கினான் அவன். அதெல்லாம் பார்த்துக்கலாம் ப்ரோ, அவங்களுக்கு ஒரு ட்ரோமா இருக்கு, தண்ணின்னா ரொம்ப பயம், உங்க கூட வந்து மயங்கி விழுந்துட்டா அதுவும் தானே உங்களுக்கு தேவையில்லாம டென்ஷன், நீங்க அவளை சேஃபா காப்பாத்திடுவீங்க தான் எனக்கு தெரியும், ஆனாலும் எதுக்கு தேவையில்லாத டென்ஷன், நானே கூட்டிட்டு போறேனே என்று ஏதேதோ பேசி அவனை சம்மதிக்க வைக்க முயன்றான் வினு. ஆரம்பத்தில் தயங்கினாலும் விஷாகாவின் அதீத பயத்தையும் பதட்டத்தையும் கண்டிருந்தவன் சற்று யோசனையாக வினுவை தனியே செல்ல அனுமதித்து இருந்தவன், சார் ட்ரெயின்டு தான், பயப்படாம அனுப்பு, லவ் கப்பல் சேர்ந்து டிராவல் செய்ய நினைக்கிறாங்க என்றான் சிறு புன்னகையோடு. இதை கேட்டு திகைத்த விஷாகா வினுவை திரும்பி பார்க்க அவனோ எதுவும் பேசாதே என்பது போல் விழியசைத்தான். அதன் பின் உதவிக்கு இருந்தவன் தயக்கத்தோடே சம்மதிக்க ஒரு வழியாக சமாளித்து விசாகாவை தன்னுடன் ஏற்றிக்கொண்டு பயணித்தான் வினு. ஆரம்பத்தில் மெதுவாக செல்லத் தொடங்கிய அவர்கள் பயணம் நேரம் செல்ல செல்ல வேகம் எடுக்க காற்றை கிழித்து கொண்டு பறந்த வாகனத்தில் இருந்த இருவருக்கும் மேலே தெளிக்கும் தண்ணீரில் சந்தோஷமும் உற்சாகமும் கொப்பளித்தது. ஆரம்பத்தில் இருந்த பயம் விலகி ஓ என்ற கூச்சலோடு விஷாகா இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்க அவளின் சந்தோஷம் வினுவையும் தொற்றிக்கொண்டது. இருவரும் நேரம் முடியும் வரை சந்தோஷமாக அந்த பயணத்தை ரசித்துவிட்டு இறங்கினர். அவ்வளவுதானா, இன்னும் கொஞ்ச நேரம் போகலாமே என்று இறங்க மனமே இல்லாமல் கேட்டவளை பார்த்து சிரித்தவன், இதுல ஏறதான் மேடம் பயந்தீங்க, ஞாபகம் இருக்கா என்றான் வினு. அதெல்லாம் அப்போ, எனக்கு இப்போ இது ரொம்ப பிடிச்சிருக்கு, அடுத்து என்ன, வேற எங்க போகணும் என்று குதித்து கொண்டு கேட்டவளை கண்டு சிரித்தவன், கப்பிள்ஸ் ரைடு என்று இன்னொரு பக்கம் அழைத்து சென்றான். அங்கு இருவர் தண்ணீரில் மிதந்து கொண்டே பயணிப்பது போலான ஒரு காற்று நிறைந்த மிதவையை வேறொரு போட்டில் கட்டி இழுத்து செல்வதுதான் இதன் சிறப்பு. அவர்கள் விருப்பத்திற்கு வளைந்து நெளிந்து செல்ல அவர்களோடு தண்ணீரில் மிதந்தபடி இவர்கள் பயணிக்க வேண்டும். ஆரம்பத்தில் விஷாகா இதற்கும் பயந்து தயங்கினாலும் வினுவின் கரங்களை பிடித்து கொண்டு சென்று அமர்ந்தவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் தெளிந்து தைரியம் வந்தது. நீரில் விளையாடுவது இத்தனை சந்தோஷத்தை கொடுக்கும் என மீண்டும் மீண்டும் அவளுக்கு அன்று புரிந்தது. சிறு பிள்ளையாய் மாறி தண்ணீரில் ஆட்டம் போடத் தொடங்கினாள் விஷாகா. வினுவின் கரத்தை ஒரு கையால் இறுக பற்றி கொண்டு.
மற்றொரு கையால் தண்ணீரை அளந்தபடியே அவர்கள் இழுத்த இழுப்பிற்கு மிதந்து கொண்டு இருந்தவள் சட்டென நீரை அள்ளி வினுவின் மேல் தெளித்தாள். இதை எதிர்பாராமல் ஹேய் என சிரித்தவன் பின் தன் முகத்தை துடைத்து கொண்டு அவளை பார்க்க மீண்டும் மீண்டும் நீரை அள்ளி அவன் மேல் தெளித்தவள் அப்படியே விழி மூடி பின்னே சாய்ந்து கொண்டாள். இப்படி இருக்கும் போது ஏதோ மேகத்தில் மிதப்பது போலான மனநிலை அவளுக்கு உண்டானது. இது ரொம்ப நல்லா இருக்கு என்றவளை கண்டு நான் தான் சொன்னேனே என்றான் வினு. ம், ஆனா நான் ரொம்ப பயந்தேன், இப்போ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு என்று விஷாகா மேலும் சந்தோஷமாக பெரும் குரல் எடுத்து கத்தினாள். அதை சிறு புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தான் வினு. அடுத்து பனானா ரைடு என அனைவரும் சென்று நிற்க அதை பார்க்கும்போதே மீண்டும் லேசான ஒரு பயம் வந்து அவளை தொற்றிக் கொண்டது. நீண்ட குழல் போல வடிவமைக்கப்பட்ட காற்றடைத்த பலூன் படகில் வரிசையாக ஆட்களை அமர வைத்து இதேபோல் கயிறின் மூலம் மற்றொரு படகு வேகமாக இழுத்து சென்று இறுதியாக அவர்கள் எதிர்பாராத நேரத்தில் அவர்களை நீரில் தள்ளி விடுவது போல் அந்த விளையாட்டு. இவ்வளவு நேரம் பயத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எப்படியோ விளையாடி விட்டவளுக்கு இறுதியாக தண்ணீரில் தள்ளப்படுவதைக் கண்டதும் விளையாட முடியும் என தோன்றவில்லை. அவள் தயக்கத்தோடு நின்று பார்த்து கொண்டிருக்க, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, உனக்கு விளையாடணும்னா நீ போ என்றான் வினு. அதில் திரும்பி அவனை பார்த்தவள், ஏன் நீங்க போகல எனவும் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல என்றதோடு முடித்து கொண்டான் வினு. அதில் இருவரும் அவர்கள் வந்த போட்டில் ஏறி அமர்ந்து மற்றவர்கள் விளையாடி விட்டு வரும் வரை காத்திருந்தனர். அங்கு சென்று விளையாடதான் விசாகாவிற்கு தயக்கமாக இருந்ததே தவிர அதை பார்ப்பது அவளுக்கு பிடித்திருந்தது. புன்னகை முகமாக அவர்கள் செய்யும் அமர்க்களத்தை விசாகா பார்த்து கொண்டிருக்க அவளை ஒரு பார்வை பார்த்தபடியே அமைதியாக அமர்ந்திருந்தான் வினு. இருவரும் விடுதிக்கு திரும்ப இரவாகி விட்டிருந்தது. அவர்களுக்கு உடல் அத்தனை சோர்வாக இருந்தது. அதில் குளித்து முடித்து படுக்கையில் சாய்ந்தவர்கள் நொடியில் தூங்கிவிட்டிருந்தனர். மறுநாள் அவர்கள் கண் விழிக்க மதியத்திற்கு மேலாகி இருந்தது. முதலில் விழித்தது விசாகாதான். தன் அருகில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் வினுவை பார்த்தவள் தன்னை மறந்து சில நொடிகள் இமைக்காமல் அப்படியே பார்த்தபடி இருந்தாள். நேற்று இருந்த சோர்வில் இருவருக்கும் இடையில் பையை வைக்க மறந்திருந்தனர். எப்போதும் அவள் கண் விழிப்பதற்கு முன் அவன் எழுந்து சென்று விடுவான் என்பதால் இதுவரை இப்படி இத்தனை அருகில் அவனை பார்க்க விசாகாவுக்கு வாய்ப்பே கிடைத்ததில்லை. இன்று வழக்கத்திற்கு மாறாகவே வினு உறங்கிக் கொண்டிருக்க அது விசாகாவுக்கு வசதியாகி போனது. எப்படி இவரை நான் நம்பினேன்? நேற்று அவர் சொன்னதும் சரிதானே. சில மணி நேர பழக்கத்தில் எப்படி நம்பி இவர் கூட வந்தேன் நான் என்ற கேள்வியோடு வினுவை பார்த்து கொண்டிருந்தாள் விசாகா. அதே நேரம் அவனிடம் லேசாக அசைவு தெரியவும், சட்டென தன் விழிகளை மூடிக்கொண்டவள் உறங்குவது போல் நடித்தாள். உறக்கம் கலைந்து கண் விழித்தவன் தனக்கு வெகு அருகில் இருந்த விசாகாவின் முகத்தை ஒரு நொடி பார்த்துவிட்டு மெல்ல அவளின் உறக்கம் கலையாதபடி அங்கிருந்து எழுந்தான். சோம்பல் முறித்தபடியே நேராக சென்று பால்கனியில் சில நிமிடங்கள் நின்றவன் பின் குளியலறைக்குள் சென்றுவிட அதுவரை உறங்குவது போல நடித்து கொண்டிருந்த விஷாகா மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். கண் விழித்ததும் அவள் வினுவை பார்த்து கொண்டிருந்தது போல சில நொடியாவது அவன் தன்னை பார்ப்பான் என எதிர்பார்த்த விசாகாவுக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தது. எந்த உணர்வும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கும் தலையணையை பார்ப்பது போல் சாதாரணமா பார்த்துட்டு எழுந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரமாவது என்ன எனக்கே தெரியாம பார்க்கணும்னோ இல்ல ரசிக்கணும்னோ தோணுதா பாரு என்று மெல்ல முணுமுணுத்து கொண்டு முகத்தை திருப்பியவள் எதிரில் இருந்த கண்ணாடியில் தன் முகத்தை ஆராய்ச்சியாக பார்த்தாள். சில நிமிடங்களில் குளித்து முடித்து வெளியே வந்தவனும் அவள் எழுந்து அமர்ந்திருப்பதைக் கண்டு, குட் ஆஃப்டர்நூன், எழுந்தாச்சா என்றான். ஆமா எழுந்துட்டேன் என்றவள் வேகமாக குளியலறைக்குள் சென்று கதவை அடைக்க அவளின் இந்த வகை செயல்கள் புரியாமல் யோசனையாக திரும்பி அவளை பார்த்தவன் தோள்களை குலுக்கியபடி தலையை துவட்டி கொண்டு சென்று மீண்டும் பால்கனியில் நின்று கொண்டான். விசாகாவும் குளித்து தயாராகி வர, அப்புறம் இன்னைக்கு என்ன பிளான், நீ எங்காவது வெளியில போகணுமா என்றான் வினு. ஏன் நீங்க ரூம்குள்ளேயே இருக்க போறீங்களா என்று இடக்காக கேட்டவளை விழிகளை சுருக்கி பார்த்தவன், ஒர்க் சம்பந்தமா ஏதாவது பிளான் இருக்கான்னு கேட்டேன். அதெல்லாம் எதுவும் இல்லை, நேத்து போல சேர்ந்து போகலாமே என்றாள் விஷாகா. அவளின் குரலில் இருந்த பேதம் கண்டு விழிகளை சுருக்கியவள், ம் போகலாமே என்றவன், நேற்று முழுக்க அத்தனை இடத்துக்கு போய் அவ்வளவு என்ஜாய் செஞ்சிருக்கோம், ஆனா நீ ஒரு போட்டோ கூட எடுக்கவே இல்லை என்றான் வினு. தண்ணியில விளையாடுறது எல்லாம் ஒரு விஷயமா? இதை போட்டோ எடுத்து நான் என்ன செய்ய போறேன்? நான் தான் அன்னைக்கே சொன்னேன் இல்ல, வித்தியாசமா ஏதாவது எடுக்கணும். வழக்கமான இடங்களோ வழக்கமான படமோ எனக்கு வேண்டாம். வழக்கமான இடத்தை கூட சில வித்தியாசமான கோணங்கள்ல எடுக்கலாம். அதிகமா யாரும் எடுக்காத போட்டோஸ் தான் எனக்கு வேணும் என்றாள் விஷாகா. அதை கவனமாக உள்வாங்கிக் கொண்டவன், சரி ஓகே கிளம்பலாமா என்றான். ஓகே, இன்னைக்கு எங்க போக போறோம் என விசாகா கேட்கவும், இப்போதான் கூகுள் பண்ணுனேன், இங்க போட் பீச்னு மஸ்ட் வாட்ச் பிளேஸ் லிஸ்ட்ல சிலது இருக்கு, ஒவ்வொரு இடமா போவோம் என்றான் வினு. விசாகாவுக்கும் அது சரி என தோன்ற உற்சாகமாகவே அவனோடு கிளம்பினாள். நேற்று விசாகா ஆசைப்பட்டதை மனதில் வைத்து இரு சக்கர வாகனத்தை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு ஊரை சுற்றி பார்க்க நினைத்தான் வினு. அதற்கென அங்கிருக்கும் நிறுவனத்தை அணுகி இருவரும் நாள் முழுக்க பயணிக்க வசதியான வண்டியாக பார்த்து தேர்ந்தெடுத்து அதற்குரிய கட்டணத்தை செலுத்திவிட்டு இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பியவர்கள் மேப்பின் உதவியோடு பயணித்தனர்.